ArutperumJodhi ArutperumJodhi தனிப்பெரும் கருணை ArutperumJodhi. Thiruarutpa 6ஆம் Thirumurai பிள்ளைப் பெருவிண்ணப்பம் எழுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் பகுதி 7 பாடல் 101 முதல் 110 வரை. உருவினை தவிர்க்கும் ஒருவனே உலகில் ஓடியும் ஆடியும் உழன்றும் சிறுவர்தாம் தந்தை வெறுப்ப ஆர்க்கின்றார். சிறியனேன் ஒரு தினமேனும் மருகி நின்று ஆடி ஆர்த்தது இங்கு உண்டோ? நின் பணி மதிப்பு அலால் எனக்குச் சிறு விளையாட்டில் சிந்தையே இலை நின் திருவுளம் அறியுமே எந்தாய். தந்தையர் வெறுப்ப மக்கள்தாம் பயன் இல் சழக்குரையாடி வெம் காம சிந்தையர் ஆகித் திரிகின்றார். அந்தோ சிறியனேன் ஒரு தினமேனும் எந்தை நின் உள்ளம் வெறுப்ப நின் பணி விட்டு இவ்வுலகியலில் அவ்வாறு தெந்தன என்றே திரிந்தது உண்டேயோ திருவுளம் அறிய நான் அறியேன். அம்புவி தனிலே தந்தையர் வெறுப்ப அடிக்கடி அயலவருடனே வம்புறு சண்டை விளைக்கின்றார் சிறுவர். வள்ளலே நின் பணி விடுத்தே இம்பர் இவ்வுலகில் ஒரு தினமேனும் ஏழையேன் பிறரொடு வெகுண்டே வெம்புறு சண்டை விளைத்தது உண்டேயோ மெய்ய நின் ஆணை நான் அறியேன். வள்ளல் இவ்வுலகில் தந்தையர் வெறுப்ப மக்கள்தாம் ஒழுக்கத்தை மறந்தே கள்ளருந்துதல் சூதாடுதல் காமக் கடைதொறும் மயங்குதல் பொய்யே வெல்லுதல் புரிவார். ஐயகோ அடியேன் மெய்யநின் திருப்பணி விடுத்தே எல்லி அவ்வாறு புரிந்தது ஒன்று உண்டோ எந்தை நின் ஆணை நான் அறியேன். மலைவு இலாத் திருச்சிற்றம்பலத்து அமர்ந்த வள்ளலே உலகினில் பெற்றோர் குலை நடுக்குறவே கடுகடுத்து ஓடி கொடிய தீநெறியிலே மக்கள் புலை கொலை களவே புரிகின்றார். அடியேன் புண்ணிய நின் பணி விடுத்தே உலைய அவ்வாறு புரிந்தது ஒன்று உண்டோ உன்பதத்து ஆணை நான் அறியேன்.
தனிப்பெரும் சோதி தந்தையே, உலகில் தந்தையர் பற்பல காலும் இனிப்புறு மொழியால் அறிவுற மக்கட்கு ஏற்கவே பயிற்றிடும் தோறும் பனிப்புற ஓடிப் பதுங்கிடுகின்றார். பண்பனே, என்னை நீ பயிற்ற தினைத்தனையேனும் பதுங்கியது உண்டோ திருவுளம் அறிய நான் அறியேன். தன்னை நேர் இல்லாத் தந்தையே, உலகில் தந்தையர் தங்களை அழைத்தே சொன்ன சொல் மறுத்தே மக்கள் தம் மனம் போம் சூழலே போகின்றார். அடியேன் என்னை நீ உணர்த்தல் யாது அது மலையின் இலக்கு எனக் கொள்கின்றேன் அல்லால் பின்னை ஓர் இறையும் மறுத்தது ஒன்று உண்டோ பெரிய நின் ஆணை நான் அறியேன். போற்றுவார் போற்றும் புனிதனே, மக்கள் பொருந்து தம் தந்தையர் தமையே வேற்று வாழ்வு அடைய வீடு தா, பணம் தா, மெல்லிய சரிகை வத்திரம் தா, ஏற்ற ஆபரணம் தா எனக் கேட்டே இரங்குவார். இவை குறித்து அடியேன் தேற்றுவாய் நின்னைக் கேட்டது ஒன்று உண்டோ திருவுளம் அறிய நான் அறியேன். குணம் புரி எனது தந்தையே, உலகில் கூடிய மக்கள் தந்தையரைப் பணம் புரி, காணி பூமிகள் புரி, நல் பதி புரி, ஏற்ற பெண் பார்த்தே மணம் புரி எனவே வருத்துகின்றார். என் மனத்திலே ஒரு சிறிதேனும் எனம் புரிந்து உனை நான் வருத்தியது உண்டோ எந்தை நின் ஆணை நான் அறியேன். இகத்திலே எனை வந்து ஆண்ட மெய்ப்பொருளே, என் உயிர்த் தந்தையே, இந்தச் சகத்திலே மக்கள் தந்தையரிடத்தே தாழ்ந்தவராய் புறம் காட்டி அகத்திலே வஞ்சம் வைத்திருக்கின்றார். ஐயவோ வஞ்சம் நின் அளவில் முகத்திலே என்றன் அகத்திலே உண்டோ முதல்வ நின் ஆணை நான் அறியேன்.